வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: இயற்கையை அறிந்து அதனோடு இணைந்து எண்ணுபவர் எண்ணம் எப்போதும் எவ்விடத்தும் கவலையாய் மாறாது என்று சாமிஜி நமக்கு இந்த வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜியினுடைய கவிதை வரிகள்: இயற்கையின் ஆதிநிலை பிரம்மமாகும், எண்ணும் ரசிக்கும் நிலையில் அதே அறிவு ஆகும். இயற்கையை ஈசன் உலகம் உயிர்கள் என பிரித்து பேசிடினும் பொருத்தமேதான். இயற்கையின் உச்ச நிலையாக உள்ள மனித எண்ணத்தை நுணுகி ஆய்ந்தால் இயற்கை அறிவு இரண்டும் ஒன்றாய் காணும். இதுவே தன்னிலை விளக்கம் அறிந்து சொன்னேன் என்று ஒரு பாடலில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, தப்பு கணக்கிட்டு தானொன்று எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி ஒழுங்கமைப்பு கேற்றபடி. அப்போதைக்கு அப்போது அளிக்கும் சரி விளைவு எப்போதும் மன கவலையுற்று இடர்படுவார் இதை உணரார் என்று சாமிஜி நமக்கு சொல்றாங்க. சாமிஜி நமக்கு விளக்கும் போது உடல்ல நோய், செயல் விளைவு, உள்ளத்துல கலங்கம், அச்சம், தன்னம்பிக்கையின்மை, திறமையின்மை, மனதில் குழப்பம், வாழ்க்கை சிக்கல்கள் என்று சாமிஜி நமக்கு கவலை ஒழித்தல்ல விளக்குவாங்க. நாம இன்றைக்கு இயற்கையை பற்றி தெரிந்து கொள்ளணும். நம் எண்ணம், சொல், செயல் அனைத்தையும் அந்த இறைநிலையோடு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு வாழும்போது சாமிஜி பாவப்பதிவும் போக்கும் வழிகளில் சொல்லுவாங்க. பிராய்ச்சித்தம், மேல்பதிவு, தேய்த்தளித்தல். அப்போ நாம் இந்த நிலையில இறைநிலையை உணர்ந்து இறைநிலையோடு இரண்டர நம்முடைய மனதையும் உயிரையும் அறிவையும் நம்முடைய சூக்குமத்தையும் இறைநிலையோடு இணைத்து வாழும்போது எண்ணம், சொல், செயல் என்ற அந்த மூன்றும் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் அன்பும் கருணையுமாக நமக்குள்ள வரும். எந்த விதமான கவலையையும் நமக்குள்ள இருக்காது. அந்த கவலையை நீக்கி மகிழ்ச்சியாக நம்ம வாழ முடியும். அப்போ இயற்கை அறிந்து என்று சாமிஜி சொல்றாங்க இந்த வரிகள்ல. இறைநிலை என்பது தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால அதிலிருந்து வரக்கூடிய இறை துகள்கள், தூசு என்ற அந்த இறை துகள்கள் விண்ணாக பஞ்சபூதங்களாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் உள்ள ஓரறிவு ஐயறிவு விலங்கு வரை ஆறாவது பரிணாமத்தில் மனிதனாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறைநிலையே எல்லாமாக இருக்கிறது என்ற அந்த பேருண்மையை நம்ம மனதில் நிறுத்தி கொள்ளணும். இந்த மனித பிறப்பு என்பது கிடைத்தற்கரிய பிறப்பு. இந்த மனித பிறப்பு நாம நம்மை உணர்ந்து கொண்டு நாமே இறைவனாக இருக்கிறோம் என்ற அந்த பேருண்மையை உணர்ந்த நிலையில அந்த இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று வாழும்போது தான் முழுமை பெறும். மறுபிறப்பு மறுபிறப்பு என்று சொல்லுவாங்க. நாம அந்த துரியாதீத நிலையில ஒன்பது மைய தவத்தை செய்து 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 நம்முடைய மனதை, நம்முடைய அறிதை, நம்முடைய உயிரை, நம்முடைய எண்ணங்களை அந்த சுத்த வெளியான சிவகலத்தில் எப்பவுமே அங்கேயே நிறுத்தி வாழும்போது நம்முடைய எண்ணம், சொல், செயல்ல எந்த விதமான ஒரு கவலையும் நமக்கு இருக்காது. அப்போ இறையை புரிந்து கொண்டு இறைநிலைங்கிறது இதுதான், அதுதான் சிவமாக இருக்கிறது, அதுதான் கும்மிருட்டு, அதுதான் சுத்தவெளி, அதுதான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் உள்ள அனைத்து தோற்றங்களுக்கும் காரணம். அதனுடைய இயக்க சுழற்சியான காந்தம் என்பதுதான் வான்காந்தமாகவும் ஜீவன்களுக்குள்ள ஜீவகாந்தமாகவும் இருந்து இதை இயக்கி கொண்டிருக்கிறது. நாம எந்த சூழ்நிலையிலையும் கவலையை நாம் ஏற்படுத்தி கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் அது நம்மை மட்டும் பாதிக்காது. அதே போல இந்த வான்காந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற அந்த காந்த அலைகள் தான் நம்மோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு இருக்கும். வான்காந்தத்தில் ரெண்டு விதமான அலைகள், ஒன்று பாசிட்டிவ், இன்னொன்று நெகட்டிவ். அப்போ அந்த நெகட்டிவ் அலைகள் நம்மோடு இணையும் போது நமக்கு துன்பத்தை கொடுக்கும். அந்த துன்பத்திலிருந்து விடுபடணும் என்று சொல்லி சொன்னால் சாமிஜி நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கவலை ஒழித்தல் என்ற அந்த பயிற்சியை நாம் செய்யணுங்க. உடனடியாக தீர்க்கிறது, தள்ளி போடுறது, அலட்சியப்படுத்துறது, அனுபவித்து தீர்க்க வேண்டியது என்ற ஒரு கவலை என்றால் அந்த நாளில் ஏதாவதாக இருக்கும். அப்போ நாம் அனுபவித்து தீர்க்கிறதை அனுபவித்து தீர்க்கணும், தள்ளி போட வேண்டியதை தள்ளி போடணும், அலட்சியப்படுத்துறதை அலட்சியப்படுத்தணும், உடனடியாக தீர்க்க வேண்டியதை உடனடியாக தீர்க்கணும். இந்த நிலையில் நம்ம அறிவாட்சி தரத்தை உயர்த்தி உயர்த்தி வாழும்போது நாம் எந்த சூழ்நிலையிலையும் தன்னம்பிக்கையோடும் திறமையை வளர்த்து கொண்டு நாம் வாழ முடியும் என்று சொல்லி கவலை நீக்கி வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.